இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். லாசர் இறந்தபோது மனமுடைந்து போன அவருடைய சகோதரி மார்த்தாளுக்கு இயேசு இந்த வார்த்தையினூடாக ஆறுதலை மட்டுமல்ல, ஒரு வாக்குறுதியையும் கொடுக்கிறார். உயிரும் உயிர்ப்புமாய் நான் இருக்கிறேன் என்று. இன்று இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு விசுவாசிக்கும் நித்திய நம்பிக்கையின் அடையாளம். மரணம் நம்மை பிரித்தாலும் இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் ஆத்துமாக்கள் ஒருபோதும் அழிவதில்லை. அவர்கள் ஆண்டவரின் சாந்தியிலும் ஒளியிலும் உயிரோடு இருக்கிறார்கள். இன்று நாம் நம்முடைய அன்பான உறவுகள் மறைந்தவர்களை நினைவு கூறுகிறோம். அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று துயரப்படுவதை விட ஆண்டவருடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்டார்கள் என நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இயேசு அவர்களின் உயிரும் எங்களின் நம்பிக்கையும் ஆவார். இன்று நாம் துயரத்தில் இல்லாமல் நன்றியோடு நினைவு கூறுவோம். அவர்கள் எங்கள் வாழ்வில் விட்டு சென்ற நற்குணங்கள், அன்பு, பிரார்த்தனைகள் எல்லாம் நமக்கு வழிகாட்டும் விளக்காய் நிற்கிறது. நாம் அவர்களுடைய ஆத்மாவுக்காக ஜெபிக்கிறது போல அவர்களும் நமக்காக ஜெபிக்கிறார்கள் என்பதை நம்புவோம். மரணம் என்பது முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம். இந்த உலகத்திலிருந்து ஆண்டவருடைய சாந்தி உலகத்திற்கான பயணம். எனவே பிரிந்த உறவுகள் நம்மிடத்தில் இனி இல்லை என்றாலும் அவர்கள் விட்டு சென்ற அன்பும் விசுவாசமும் இன்னும் நம் இதயங்களில் உயிரோடு இருக்கிறது. எனவே அவர்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, நீரே உயிரும் உயிர்ப்புமாயிருக்கிறீர். மரித்த சகல விசுவாசிகளின் ஆன்மாக்களை உமது கருணையில் ஒப்படைக்கிறேன். அவர்களுக்கு நித்திய ஒளியும் சாந்தியும் அளித்து அவர்களின் நினைவுகள் நம்மை நன்மை வழிக்கே வழிநடத்தட்டும். ஆமேன்.